வணக்கம், நான் பொங்கபாலி சர்வ சக்தி சாமி பேசுகிறேன். ஓம் சக்தி. இந்த கர்மா கர்மான்னு சொல்லி எல்லாமே பேசுகிறாங்க. நாமளும் அந்த கர்மான்னா ஒரு பயத்தில் இருக்கிறோம். கர்மானா என்ன அப்படிங்கிற பயத்தில் இருக்கோம். இந்த கர்மாங்கிறது வந்து நம் முன்னோர்கள் வழி வழியா அப்படியே அடுக்கடுக்கா ஏற்றம் குறைவு ஏற்றம் குறைவு இப்படியே வந்துட்டு இருக்கு. நம்ம தாத்தா காலத்துல இருந்து இந்தாண்ட நம்ம அப்பா அம்மா இப்படி அப்புறம் அடுத்து நமக்கு இதெல்லாம் வரும். இதுக்கு என்ன காரணம்னாக்கா அவங்க சரிவர தாத்தா முன்னோரை வந்து வழிபட்டு அவங்க வந்து முக்தி அடையாது இருப்பாங்க. அந்த முக்தி அடையாது இருக்கிறது நல்ல நல்ல கர்மாவும் இருக்கு, கெட்ட கர்மாவும் இருக்கு. அந்த கெட்ட கர்மா தான் நம்ம வாழ்க்கையில கெடுக்கிறது, குடும்பத்தை கெடுக்கிறது, தொழிலை கெடுக்கிறது, குடும்ப பிரச்சனை எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு அண்ணன் தம்பிங்க ஒற்றுமை இல்லாத, நாம அப்பா பேச கேட்க மாட்டோம், அம்மா பேச கேட்க மாட்டோம், நம்ம பேச அப்பா அம்மா கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா வழி வழியா ஒருத்தர் சும்மா மறைச்சு பார்த்தாவே அதே ஒரு கர்மா தான். அவன் மனசு கெடுது இல்லை, அதே ஒரு கர்மா தான். அப்படி எல்லாம் கர்மா வந்துகிட்டே இருக்கும். இந்த கெட்ட கர்மா தான் நம்மளை கெடுக்கிறது, நல்ல கர்மா வாழ வைக்கும். நாம புத்தியோட அறிவோட இருப்போம். ஆனா பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகாத இருக்கும், பிள்ளைங்க நம்ம பேச்ச கேட்க மாட்டாங்க, இல்ல நம்ம அண்ணன் தம்பிங்க ஒற்றுமை இல்லாத இருப்போம், சொத்து பிரச்சனையில இருக்கும். இது எல்லாம் இதுக்கு என்ன காரணம்னா கெட்ட கர்மா. அந்த கர்மா என்ன பண்ணுது, ஊயின்னு இருக்குங்க. அதெல்லாம் கிடையாது. உண்மை அது. உயிரோடு இருக்கும் போது அவங்களுக்கு செய்ய வேண்டியது கடமை. இது பித்ருக்கள் சாபத்தை நீக்க வேண்டியது நாம வாழ்றதுக்கு நம்ம வீட்டை சுத்தம் பண்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில முன்னோரை வந்து அனுப்பி வச்சாதான் அந்த பித்ருக்கள் லோகத்துல அவங்க போய் நிம்மதியா இருந்தாதான் இங்க நாம கும்பிடுற தெய்வம் நமக்கு வழிவகை செய்யும். மாதா பிதா குரு தெய்வம். எடுத்த உடனே நம்ம தெய்வத்திட்ட போறோம், அங்க போன உடனே நான் அதை பண்ண சாமிக்கு இதை பண்ண சாமிக்கு அப்படின்னு சொல்றோம். எந்த தெய்வம் சாமி நமக்கு உதவலையே அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னா படிப்படியா போகணும். முன்னோர்களை வந்து வழிபட்டு அவங்க முக்தி அடைய வச்சுட்டு பித்ருலோகத்துக்கு அனுப்பிச்சுட்டு அதுக்கு முன்னாடி குருவை பார்த்துட்டு தெய்வத்தை பார்த்தோம்னா நம்ம நினைச்ச காரியம் நடக்கும், தெய்வம் நமக்கு அருள் இருக்கும். அதனால இந்த பொங்கபாலியில வருகின்ற 21/10/2025 செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை வந்து தீபாவளி, செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து அமாவாசை. அன்னைக்கு பித்திருக்கள் சாப்பை நிவர்த்தி பண்றதுக்காக இந்த சில பூஜைகளை செஞ்சு அவங்க முன்னோர்களை வந்து பித்திருக்கள் லோகத்துக்கு அனுப்புறதுக்கு உண்டான வழியை இங்க செய்யறோம். அதுக்காக எல்லாம் வாங்க உட்காந்து கலந்துங்க அப்படின்னு கூட குத்தைய பண்றது கிடையாது. ஒரு சிலர் ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க உட்கார வச்சு அந்த பூஜையை பண்ணி அது வழிமுறை பண்றோம். அதுக்காக நீங்க வந்து முன்பதிவு செஞ்சுக்கிங்க. செஞ்சுக்கிட்டு வந்து கலந்துக்கிட்டு நாமளும் தீபாவளி கொண்டாடலாம். நம்ம முன்னோர்களும் இதோட நம்ம கஷ்டம் தீர்றதுக்காக அவங்களும் தீபாவளி மக்கிய நாள் அவங்கள அனுப்பிச்சு விட்டு பித்திருக்கள் லோகத்துல போய் நம்ம பசங்க தீபாவளி கொண்டாங்க, நாமளும் தீபாவளி மாதிரி வந்துட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு சந்தோஷப்பட்டாங்கன்னா நமக்கு அதுக்கு பிற்பாடு குரு தரிசனமும் தெய்வத்தினுடைய அனுகிரகமும் கண்டிப்பா கிடைக்கும். வாங்க வந்து கலந்துக்கிட்டு வாழ்க்கையில தடை இல்லாம வெற்றி நடை போட்டு வெற்றி நோக்கி போவோம். வாங்க. அனைவருக்கும் ஓம் சக்தி. வணக்கம்.